ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அடுக்கம்பாறை மெயின் பஸ் ஸ்டாண்டு. இது நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கொஞ்சம் முடியல உடம்பு, அதனால் போயிருந்தேன். அப்படியே போயிட்டு இந்த வீடியோவை எடுத்தேன் பாருங்கள். இது மெயின் பஸ் ஸ்டாண்டு, வேலூர் மாவட்டம் கனியம்பாடி. பார்த்துக்கோங்க. ஜிஹெச்சில் எடுத்த அந்த இடத்தெல்லாம் எடுத்தது ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் பாருங்கள், போய் பாருங்கள். இது ஃபுல் வீடியோவும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அட்டாச் பண்ணி போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் அடுக்கம்பாறை ஜிஹெச்சுக்கு போயிட்டு வந்து உங்களுக்கு வீடியோ எல்லாம் போட்டேன் பார்த்தீங்களா. அப்படியே வர வழியில் ஒரே வெயிலாக இருந்தது. அப்புறமா இங்கே ஒரு கூழெல்லாம் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. செம்ம செம்மையாக டேஸ்ட்டாக இருந்தது. சரி நானும் சாப்பிட்டு பார்த்தேன். சரி செம்மையாக இருந்தது. ஊறுகாய் நிறைய வகைங்க ஊறுகாயெல்லாம் வச்சுருந்தாங்க. அதனால் நான் வந்து சாப்பிட்டேன். இன்றைக்கி கூழ் இங்கே சாப்பிட்டேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் எவ்வளோ நாளாக கூழ் எல்லாம் விற்கிறீங்க? நல்லா டேஸ்ட்டாக இருக்குது உங்கள் கடையில்.
அஞ்சு வருஷமா போடுறோம்.
வெரைட்டிஸாக இருக்குது ஊறுகாய் எல்லாமே செம்ம செம்.
வீடியோ எடுக்கிற மாதிரி பேசுறாங்க. வீடியோ வீடியோ தான் எடுக்கிறீங்களா?
வீடியோவே தான் எடுக்கிறேன், யூடியூப்லேயே வருவேன். ஆமாம், செம்மையாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து ஃபஸ்ட் முறையாக நான் வந்து இங்கே இந்த கடையில் சாப்பிட்டேன். நல்லா ஹைஜீனிக்காக க்ளீனாக எல்லாம் தொலைக்கி நானே இவர் எத்தனை முறை கழுவுறாருன்னு நான் பார்த்தேன். ரெண்டு முறை கழுவுனாரு. ரொம்ப பிடிச்சது எனக்கு. நீங்கள் எல்லாம் இந்த வந்தீங்கன்னா இந்த ரோட்டு கடையில் வந்து சாப்பிடுங்க. இவருக்கு ஹெல்ப் பண்ணுங்க எல்லாரும் வந்தீங்கன்னா. இங்கே அடுக்கம்பாறை போகிற வழி, அதாவது ஆரணி அடுக்கம்பாறை போகிற வழி, அங்கே இந்த கடை இருக்குது. ஒரு மரத்தடியில் வச்சிட்ருக்காரு. இது மாதிரி ஏழையாக இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க எல்லாரும் வந்து. பெரிய பெரிய ஹோட்டல்லலாம் போய் சாப்பிட்றத விட இது இந்த டேஸ்ட்டு எதுவுமே வராதுங்க. ரெண்டு ஊறுகாய் தான் கொடுத்தாரு, ரெண்டும் செம்மையாக இருந்ததுங்க. Thank you friends. நீங்கள் பே நீங்கள் சொல்லுங்கள் கொஞ்சம், எவ்வளோ நாளாக வச்சுருக்கீங்க இந்த கடை? அஞ்சு வருஷமாக வச்சிட்ருக்கீங்களா? நீங்கள் மட்டுமே செய்கிறீங்களா? இது நல்லா இருந்ததுங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. பாய், வணக்கம்.